வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது ஸ்ரீ பாலாஜி நான் கந்தசாமி. T N TET T N P S C ஸ்டூடெண்ட்டுகளுக்கான book back கொஷினில் தமிழில் நம்ம இப்போ கண்டினியூ பண்ணிட்டு வந் வந்துட்ருக்கோம். சயின்ஸ் உங்களுக்கு கண்டினியூ வந்துடும். இந்த ரெண்டு ஒரு நாள் கொஞ்சம் பண்ண முடியல, இந்த ஒர்க்கை பார்த்து அதை பார்க்க முடியல. இப்போது நம்மளுடைய கண்டினியூவாக ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் அப்படிங்கிறது நம்ம பார்க்குறோம். ஃபஸ்ட் டைம் முன்னையே முடிச்சிட்டோம். செகண்ட் டைமில் வந்துட்டு முதல் டைட்டில் டைட்டில் வந்து மூதுரை அப்படிங்கிற டைட்டிலிருந்து நம்ம இதில் பார்த்துடலாம். அதனுடைய புக் பேக் கொஷின்ஸ் வந்து மொதல் கேள்வியாக வந்து மாணவர்கள் நூல்களை டேஸ் கற்க வேண்டும், மாசற கற்க வேண்டும் அப்படிங்கிறது. மாசர் அப்படின்னா குறையில்லாமல் அப்படிங்கிறது அர்த்தம். இதுக்கு பொருள் கூறுக அப்படின்றது. இடமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வந்து இடம் கூட்டல் எல்லாம். இதில் நல்லா தெரிஞ்சுக்கலாம். இந்த இம் ஆனது ஏவோடு சேரும்பொழுது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பை விதிப்படி புணர்ச்சி விதிகளில் இது நமக்கு இடமெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு. மாசற என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வந்து மாசு கூட்டல் அற. இப்போ இந்த இடத்துல உயிர் எழுத்து ஆவரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும். இங்கே என்ன மெய் இருக்குது? இச்சு கூட்டல் உ. ஸோ இந்த உக்குரலானது இந்த மெய்யெழுத்தை விட்டு ஓடும் அப்படிங்கும் பொழுது மா இச்சு அற, அப்போ இச்சு கூட்டல் ஆ ஆனது சா, மாசற அப்படின்னு சொல்லிட்டு இது நமக்கு கிடைச்சிருது. குற்றம் கூட்டல் இல்லாதவர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து குற்றம் இல்லாதவர். இந்த உடல் மேல் உயிர் வந்து உயிர் வந்து ஒன்றுவது இயல்பை விதிப்படி இம் கூட்டல் இ மீயாக வரும் பொழுது குற்றம் இல்லாதவர் அப்படின்னு வந்துடுது. சரி, அடுத்து போயிடலாம். சிறப்பு கூட்டல் உடையார் என்பதனை வந்து சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து சிறப்புடையார். டபுள் ஊ வரும்பொழுது ஒரு ஊவை தூக்கிடுவாங்க, அப்போ சிறப்பு சிறப்புடையார் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். மன்னனும் என தொடங்கும் பாடல் அமைந்திருக்கும் நூல் மூதுரை. மன்னனும் மாசற கற்றோரும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோர் சிறப்புடையான். மன்னர்க்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அதாவது மன்னனாக மன்னன் ஓகே ஒரு பக்கம், மாசற கற்றோன் அதாவது இழிவே என்ன சொல்றது குறை இல்லாமல் கல்வி கற்ற ஒருத்தரும் சீர்தூக்கின் ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது மன்னனின் கற்றோன், மன்னனை விட கல்வி கற்றவன் வந்து சிறப்புடையவன் அப்படின்னு இந்த பாடலில் நமக்கு சொல்லியிருக்கோம். மன்னருக்கு தன் தேசம் அல்லாமல் சிறப்பில்லையா, மன்னருடைய அவருக்கு சிறப்பு என்னன்னு தன் தேசத்துக்குள்ளே இருக்கவங்க மட்டும்தான், பட் கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இது வந்து ஔவையார் சொன்ன ஒரு கான்செப்ட் இது. அதனால் இந்த மன்னனும் என தொடங்கும் பாடல் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. நமக்கு இங்கே மூதுரையில் கொடுத்தது வந்து கல்வி கற்றவன் மன்னன் ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது கல்வி கற்றவனே உயர்ந்தவன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இதில் நமக்கு சொல்லும். மூதுரை என்னும் நூலின் ஆசிரியர் வந்து ஔவையார். ஔவையார் பற்றி உங்களுக்கு நிறையவே சொல்லப்பட்டிருக்கலாம். என்ன அப்படின்னா ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி இந்த மாதிரி நூல்கள் எழுதின ஔவையார் தான் இது. நம்ம தமிழில் ஐந்து ஔவையார்கள் பார்க்கலாம். அதில் பர்டிகுலராக ஒரு மூன்று ஔவையார் நம்ம படிப்போம். பன்னிரெண்டாம் நூற்றாண்டு கால ஔவையார் வேறு, ரொம்பவும் பழைய காலத்து ஔவையார் வேறு. ஸோ இதில் வந்து மூதுரை அப்படின்ற வார்த்தைக்கு வந்து என்ன அப்படின்னா மூத்தோர் கூறும் அறிவுரை அப்படிங்கிறது பொருள்.
சரிங்களா? இதில் சில அறிவுரைகள் சொல்கிறதுனால இந்த ஔவையார் பழைய ஔவையார் தான். ஏன்னா ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், நல்வழி போன்ற நூல்களில் இவங்க எழுதியிருக்காங்க. முப்பத்தொரு பாடல்கள் இருக்குது அப்படின்னு இந்த இதில் வந்து இந்த மூதுரை அப்படிங்கிற கொடுத்துருக்க தகவல்கள் இந்த அளவுக்கு நம்ம தெரிஞ்சிட்டா போதும். நெக்ஸ்ட்டு கல்வியே அழியாத செல்வம் அப்படின்னு இதில் ஒரு கட்டுரை எழுதுகன்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. பட் அதை பற்றி ஒரு ரெண்டு வார்த்தைகள் நம்ம சொல்லணும் அப்படின்னா, வெற்றி வேற்கையில் வந்து கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே அப்படின்னு வெற்றி வேற்கை அப்படிங்கிற நூலில் சொல்லியிருப்பாங்க. இது ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, இது முழுக்க முழுக்க கல்வி சம்மந்தப்பட்ட ஒரு தகவல் இல்லையா? அதனால் அந்த மூதுரையில் சொல்லப்பட்ட கான்செப்ட் மன்னன் மாசற கற்றவன், இதில் கற்கை நன்றே கற்கை நன்றே, இது வெற்றி வேற்கையில் சொன்ன இது. அதே பாரதிதாசன் கூட சொல்லுவாங்கன்னா, மலைவாழே அழுவா கல்வி நீ வாயார உணுவாய் போ என் புதல்வி. இது வந்து பாரதிதாசன் அவர்கள் சொன்ன ஒரு தகவல் இது. இப்போ நெக்ஸ்ட்டு துன்பம் வெல்லும் கல்வி அப்படிங்கிற டைட்டிலிருந்து நம்ம ஒரு சிலது பார்த்துடலாம். இதில் ஒரு பாடல்கள் நிறைய கொடுத்துருக்காங்க. புக் பேக் கொஷின் நம்ம முதல்ல பார்த்தலாம். மாணவர் பிறர் டேஸ் நடக்கக்கூடாது, தூற்றும்படி நடக்கக்கூடாது. தூற்றுதல் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், வந்து எகழும்படி நடக்கக்கூடாது அப்படிங்கிறது. நாம் டேஸ் சொல்படி நடக்க வேண்டும், மூத்தோர்களுடைய சொல்படி நடக்க வேண்டும். சரி, இதெல்லாம் எளிமையான வார்த்தைகளாக தான் சார் இருக்குது. ஏன் இதை வந்து சொல்கிறீங்கன்னா, புக்குக்கு பின்னாடி நமக்கு கோட்டு இடங்கள் கொடுத்துருக்காங்க, அதனால் நம்ம இதை இந்த இடத்துல எடுத்து ஹைலைட் பண்ணுறோம். அடுத்து வந்து கைப்பொருள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஷ். கைப்பொருள், கை கூட்டல் பொருள், இப்பு, அது வந்து என்ன சொல்கிறது, கெடுதல் விகாரப்படி இப்பு போயிடும் சொல்லிட்டு நமக்கு கைப்பொருள் வந்துடுது. அடுத்தது பாருங்கள், இதில் மானம் கூட்டல் இல்லா என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து மானம் இல்லா. இது வந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பை விதிப்படி இம் கூட்டல் இ மீ அப்படின்னு முடிச்சிடுறோம். புரியுங்களா? ஸோ மானம் இல்லா. துன்பத்தை வெல்லும் டேஸ் வேணும், கல்வி வேணும். அப்புறம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸை வந்து இந்த பாட்டில் சொல்லப்பட்டது வந்து ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் வந்து சூப்பராக சொல்லியிருப்பார். இதில் எக்ஸ்ட்ராவாக ஒரு சில பாயிண்ட்ஸ் நமக்கு வந்திருக்கும் அந்த பாட்டில். தன்மானம் இல்லாத கோழைகளுடன் நாம் சேரக்கூடாது, புரியுங்களா? இந்த மாதிரி உள்ள தகவல். மற்றவர் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது, நாம் கற்றதன் பயனை மறந்துவிடக்கூடாது. இதெல்லாம் இந்த பாட்டில் சொல்லப்பட்ட அறிவுரைகள். நாம் நம் நாட்டின் நெறிதவறி நடக்கக்கூடாது. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்துக்கு உ உரிய சிறப்பு பெயர் மக்கள் கவிஞர் அப்படின்றதும் இது எக்ஸ்ட்ராவாக வந்திருக்க இந்த டாப்பிக்கில் முக்கியமான ஒரு இதுதான் இது. நெறி அப்படின்னா வழி. இந்த ஒரு பொருள் குறுக தெரிஞ்சுக்கோங்க. நெறி அப்படின்னா வழி, வழி அதாவது அதன் வழியாக நம்ம போ நடக்க வேண்டும், வாழ்க்கையில் நடக்கிறது வந்து வழி அப்படின்னு சொல்லுவோம். வே அப்படின்னு நம்ம பொருள் இங்கே எடுத்துக்கூடாது. இது வந்து ஒரு துணைமணியாக நம்ம சொல்லும் பொழுது வழி, அதன் வழி நாம் செல்வோம், திருக்குறள் வழி நாம் நடப்போம் அப்படின்னு சொல்கிறோங்களா. அப்போ திருக்குறள் வந்து என்ன ஸ்ட்ரீட்டு சார், அது எந்த ஸ்ட்ரீட்டோட பேர் திருக்குறள், நம்ம அந்த வழியாக போகணுமா அப்படின்னு நம்ம கேட்கக்கூடாது. சரி, கல்வி கண் திறந்தவர் நம்ம காமராசர் பற்றின தகவல்கள் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவருடைய தகவல் சொல்லும்பொழுது மக்கள் கவிஞர் அப்படிங்கிறது ஒரு சிறப்பு பேராக நீங்கள் வச்சுக்கோங்க எக்ஸ்ட்ராவாக. கல்விக்கண் திறந்தவர் இந்த இடத்துல நம்ம இவரை காமராஜர் ஐயா அவர்கள் தான் நம்ம இங்கே இருக்கணும்.
நல்லா சிறப்பாக செஞ்சுருப்பாங்க. இந்த இந்த நூலில் என்ன சொல்கிறது, இந்த டாப்பிக்கில் வந்து அவரை பற்றி ஒரு ரெண்டு மூணு கான்செப்ட் சொல்லப்பட்டிருக்கு. என்னென்னா, அவர் காரில் போயிட்டு இருந்திருப்பார். அப்போ ஆடு ஒரு சிறு குழந்தைகள் மேய்ச்சிட்ருப்பாங்க. அந்த நீ ஏன் ஆடு மேய்ச்சிட்ருக்க அப்படின்னு அவர் இறங்கி கேட்கும் பொழுது, இந்த மாதிரி எங்கள் ஊரில் பள்ளி இல்லை, ஸ்கூல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லும்பொழுது, சரி நம்ம ஸ்கூல் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஸ்டார்ட் பண்ணுவார். அது சம்மந்தமான தகவல் தான் இதில் கொடுத்துருக்கு. ஆனால் உண்மையிலேயே அவர்கிட்ட நம்ம கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கல்வி வந்து ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸுக்குள்ளே, அதாவது இந்த ஒரு மைல் தூரத்தில் வந்து ஆரம்ப பள்ளி இருக்கணும், மூணு மைல் தூரத்தில் நடுநிலை பள்ளி இருக்கணும், ஐந்து மைல் தூரத்தில் உயர்நிலை பள்ளி. உயர்நிலை பள்ளினா டென்த்து வரைக்கும் இருக்குது, மேல்நிலை பள்ளினா ப்ளஸ் டூ வரைக்கும் இருக்கிறது இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி அந்த டிஸ்டன்ஸுக்குள்ளே இத்தனை ஸ்கூல் இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் கொண்டு வந்தது அவர் தான். அது இல்லாமல் அவர் கொடியேற்றும் பொழுது ஸ்கூலில் இருக்க இருக்க அதாவது ப்ரேயர் நடத்து நடந்துகிட்டு இருக்கும் பொழுது ஒரு பையன் மயக்கம் போட்டு விழுந்ததுமே என்ன ஏதுன்னு விசாரிக்கும் பொழுது காலையிலேருந்து சாப்பிடல, சாப்பிட ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ வறுமை இல்லையா அந்த டைமில் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உடனே மதியம் ஒரு வேளை சாப்பாடாவது அவங்களுக்கு போடும் அப்படின்னு சொல்லிட்டு மதிய உணவு திட்டத்தை அவர் கொண்டு வந்திருந்தார். இதையே வந்து பிற்காலத்தில் வந்து சத்துணவு திட்டத்தை வந்து எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்திருப்பாங்க. சரிங்களா? சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் எம்ஜிஆர் அவர்கள், மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தது காமராஜர் ஐயா அவர்கள்னு சொல்லிட்டு நம்ம இதில் தெரிஞ்சுக்கணும். இதில் பர்டிகுலராக நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ எடுத்துக்க வேண்டியது, ஒரு மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளி, மூன்று மைல் தூரத்தில் நடுநிலைப் பள்ளி, ஐந்து மைல் தூரத்தில் உயர்நிலைப் பள்ளி அப்படி அப்படிங்கிறத அவர் கொண்டு வந்திருப்பார். சரி, இப்போ புக் பேக் கொஸ்டின் நம்ம பார்க்கும்பொழுது பள்ளிக்கூடம் செல்லாததற்கு ஆடு மேய்க்கும் சிறுவர்களுக்குரிய காரணம் வந்து ஊரில் பள்ளிக்கூடம் இல்லை. இது ஒரு ஆன்சராக சொல்லிக்கலாம். பசியின்றி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வந்து பசி கூட்டல் இன்றி. இப்போ நம்ம நேற்று சொல்லியிருப்போம், சி ப்ளஸ் இ, நிலைமொழியுடைய ஈற்று சி, வருமனுடைய முதல் இ. இப்போ இந்த இடத்துல நமக்கு என்ன தோன்றி இருக்குது சேர்த்து எழுதும் பொழுது பசி இ, ஈங்கிறது ஒன்று ஏடு ஆட் ஆயிருக்கு. இப்போ நம்ம நேற்று படிச்சிருக்கோம், உயிரெழுத்து வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே இருக்கக்கூடிய சி நிலைமுடைய ஈட்டில் இருக்கக்கூடிய உயிரெழுத்தை வச்சு உடம்படு மெய் விதி, அந்த விதிப்படி நம்ம என்ன சொல்கிறது, இ இ ஐ வந்தால் இய்யி தோன்றும், யா போட்டு புள்ளி இல்லைங்களா? இது வந்தால் என்னென்ன வரணும்னு நம்ம சொல்லியிருக்கோம், இ நெடில் இ ஐ. இப்போ இந்த இடத்துல எங்கே சார் வந்திருக்கு, இச்சு கூட்டல் சிக்கு இ சொல்கிறோம் இல்லையா, இச்சு கூட்டல் இ வந்து சி நம்ம சொல்ல முடியும். இந்த மாதிரி உடம்படு மெய் விதிப்படி ஈ வரின் இ தோன்றும், அதன் அடிப்படையில் தான் இந்த இடத்துல ஈ வந்திருக்கு. சரிங்களா? அப்போ பசி, பசி குட்டல் ஈ தாண்டாங்க தோன்றியிருக்கு, இன்றி இந்த இடத்துல ஈ இன் இன்றி இப்படி வருது இல்லைங்களா? அப்போ நமக்கு என்ன இது ஈ ஆடாயிடுச்சு இல்லைங்களா? அப்போ ஈ குட்டல் ஈ வந்து நமக்கு என்ன வந்துடுது, ஈ. யா போட்டு புள்ளி வச்சவும் ஈ சேரும் பொழுது ஈயாக நமக்கு வரும் பொழுது பசி அப்படியே இறக்கிக்கிறோம், பசி இன்றே.
இப்படி தான் இது வந்து புணர்ந்திருக்கு. அப்போ இங்கே உடம்படு மெய் விதிப்படி வந்து நமக்கு இங்கே ஆட் ஆயிருக்கு பசின்ட்டு அப்படிங்கிறது. படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வந்து படிப்பு கூட்டல் அறிவு நம்ம படிப்போம். இப்போ இந்த இடத்துல உயிரெழுத்து ஆ வருவதனால் பூவில் இருக்கக்கூடிய உக்குரலானது அந்த மெய் விட்டு ஓடும். உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும் விதிப்படி பூ இப்பு கூட்டல் ஊ வருது இல்லையா? ஸோ அந்த அடுத்து நிலைமொழியுடைய முதல் எழுத்தில் வரக்கூடிய ஆ அது வந்து ஒரு உயிரெழுத்து இல்லையா? ஸோ இந்த மாதிரி உயிர்வரின் உக்குரல் இந்த மெய்யெழுத்தை விட்டு ஓடும் அந்த விதிப்படி ஊ போயிட்டு வெறும் இப்பு டபுள் இப்பு இந்த இடத்துல இருக்கும். அப்போது இப்பு கூட்டல் ஆ உடல் மேல் உயிர் வந்து ஒன்று இயல்பு விதிப்படி பாவாக நமக்கு வந்துடுது. அப்போது படிப்பறிவு அப்படிங்கிறது ஆட் ஆகிடும். புரியுங்களா? சரி, நெக்ஸ்ட்டு காடு கூட்டல் ஆறு என்பதனை சேர்த்தெழுத கிடைப்பது வந்து காட்டாறு. கா இட்டு இட்டு ஆறு, காட்டாறு. இது வந்து உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும், அது சொல்ல தேவையில்லை. சரிங்களா? ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள சிற்றூர் வந்து பரமக்குடி. இது அந்த இடத்துல வந்து நடந்த ஒரு சம்பவமாக சொல்லப்படுகிறது. பாரத ரத்னா என்ற விருதுக்கு வந்து டேஸ் என்று பொருள், இந்திய மாமணி அப்படிங்கிறது நம்ம தமிழில் சொல்கிறது. தென்னாட்டு காந்தி என அழைக்கப்படுபவர் நமது காமராஜர் ஐயா அவர்கள் தான் தென்னாட்டு காந்தி. சரிங்களா? இப்போ காமராஜர் ஐயாவுக்கு இன்னும் சிறப்பு பெயர்கள் நிறைய இருக்குது. பெருந்தலைவர், படிக்காத மேதை, கரும வீரர், கருப்பு காந்தி, ஏழை பங்காளர், தலைவர்களை உருவாக்குவர். இப்படிங்களா? இவர் வந்து பிரதமர்கள், முதலமைச்சர்கள் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு வாக்கில் அந்த முதலமைச்சர்கள் மூன்று முதலமைச்சர்கள் உருவாகிறதுக்கும் லால் பகதூர் சாஸ்திரி, இந்திரா காந்தி இவர்களெல்லாம் பிரதமராக வருவ வர்றதுக்கான இவர் தான் காரணமாக இருந்திருக்கார். அதனால் என்ன சொல்கிறது, தலைவர்களை உருவாக்குபவர் இவர் தான் அப்படின்றது ஒரு சிறப்பு. டேஸ் தூரத்தில் ஆரம்ப பள்ளி, ஒரு மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளி, இது நம்ம முன்னே படிச்சிருப்போம் இல்லைங்களா? நடுநிலை பள்ளி வந்து ஒரு ஒன்று, அதை நான் உங்களுக்கு சொல்லி பார்த்தா ஒன்று மூணு அஞ்சு, இது அப்படியே சாட்ட மைல் வச்சுக்கோங்க. ஒன்று is to மூணு is to அஞ்சு எல்லாமே ஒற்றைப்படை எண்களாக நமக்கு வருது பாருங்கள். ஒரு மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளி, மூன்று மைல் தூரத்தில் நடுநிலைப்பள்ளி, ஐந்து மைல் தூரத்தில் உயர்நிலை பள்ளி. இது வந்து இருக்க வேண்டும் என்று காமராசர் திட்டம் கூறியிருக்கு. இதில் அடுத்து ஒன்று மூன்று ஐந்து இது வரிசை வந்துச்சா? ஓகே, நெக்ஸ்ட்டு காமராசன் சிறப்பு பெயர் வந்து படிக்காத மேதை. இதில் நிறையா இருக்குது. குழந்தைகள் பள்ளியில் ஏற்றத்தாழ்வின்றி படிக்க சீருடை திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். கல்விக்கண் திறந்தவர் என மனமாற பாராட்டியவர். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாம்பிள் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதாவது யார் சொன்னது? தந்தை பெரியார் அவர்கள். சரிங்களா? காமராசர் பெயரில் அமைந்துள்ள பல்கலைக்கழகம் வந்து மதுரை. மதுரையில் மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். அது இது மட்டுமே சிறப்பாக இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கூட பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் அவருக்கு பாரத ரத்னா விருது கொடுத்துருக்கோம் இல்லைங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு செவன்ட்டி சிக்ஸில் வந்து பாரத ரத்னா விருது அவர் கிடச்சிருக்கோம். அதே மாதிரி காமராசர் வாழ்ந்த அந்த சென்னை இல்லம் இருக்குது பார்த்திங்களா, அது வந்து சென்னையில் இருக்கக்கூடிய அந்த இல்லத்தை சென்னை இல்லம், விருதுநகர் இல்லம், இது ரெண்டுமே வந்து அரசுடைமை செஞ்சு அந்த நினைவு இல்லங்களை வச்சுருக்காங்க. சென்னை மெரினா கடற்கரையில் இவருக்கு ஒரு சிலை கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் சென்னையில் இருக்கக்கூடிய அந்த உள்நாட்டு லோக்கலில் இருக்கக்கூடிய அந்த விமான நிலையத்திற்கும் காமராசர் அப்படின்ற பே பேரை கொடுத்துருக்காங்க. கன்னியாகுமரியில் காமராசருக்கு ஒரு மணி மண்டபம் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தில் வந்து அமைச்சிருக்காங்க. இதெல்லாம் அவருடைய சிறப்பு.
காமராசர் பேரில் அமைந்துள்ள பல் பல்கலைக்கழகம் மதுரை பல்கலைக்கழகம். காமராசர் கொடியேற்றும் போது மாணவன் மயங்கி விழக்கூடிய காரணம் வந்து சாப்பிட எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு பின்னாடி தான் மதிய உணவு கொண்டு வந்தது. சரி, அடுத்து கீழே கொஞ்சம் போயிடலாம். கூற்று கூற்று ஒன்று, காமராசர் இலவச பாடநூல்கள் வழங்கினார் நூல்களை வழங்கினார். காமராசர் மூடப்பட்ட ஆறாயிரம் ஆரம்ப பள்ளிகளை மீண்டும் திறந்தார். ஆமாம், அப்போ வந்து அவர் வந்து ஸ்கூல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஆறாயிரம் ஆரம்ப பள்ளிகள் வந்து மூடி இருந்தது. ஏன்னா ஸ்கூல் வந்து நிறைய குழந்தைகள் சேரல அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம டெட்டுக்கு ட்ரை பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸுங்களுக்கு இப்போ நிறைய விஷயம் நல்லா தெரியும். நிறைய ஸ்கூல்ஸ் வந்து மூடுறாங்க சார், இருபத்தஞ்சி ஸ்கூல், அது இருபத்தஞ்சி ஸ்டூடெண்ட் இருந்தால் மட்டும்தான் அந்த ஸ்கூலில் வந்து படிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நமக்கு ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி இந்த மெசேஜ் வந்து நிறைய ஸ்கூல் திறந்தாங்க, அதாவது நிறைய ஸ்கூல் வந்து மூடிட்டாங்க, எப்படி டெட்டுக்கு வந்து டீச்சர்ஸுங்களை எடுப்பாங்க அப்படின்ற ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருந்தது. அதுக்கு தகுந்த மாதிரி கொரோனா வந்து உடனே ஒவ்வொரு ஸ்கூலுக்குமே கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் சேர வேண்டிய ஒரு இயரில் வந்து ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ் சேர வேண்டிய ஸ்கூலில் இன்றைக்கி பதினாறு லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சேர்ந்துருக்காங்க. அப்படிங்கிறப்ப இனி மூடி வச்சிருக்கிற ஸ்கூல் மட்டும் இல்லை, எக்ஸ்ட்ராவே சில ஸ்கூல் நமக்கு தேவைப்படும். அதனால் டீச்சர்ஸ் நமக்கு நிறையவே தேவைப்படும். இது மட்டும் ஒரு ப்ராப்பராக ஆர்டர் வைஸாக டெட்டுக்கு ஒரு ஆர்டர் வைஸ் பண்ணி இந்த இந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் நாங்கள் உங்களுக்கு டீச்சர் போஸ்டிங் போடுறோம் அப்படின்னு ஒரு ஆர்டர் வைஸ் கிடச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தடுத்து பாருங்கள், டீச்சருங்களுடைய போஸ்டிங் வந்து ஃபில் பண்ணிகிட்டே வருவாங்க. அது ரொம்ப நாள் இல்லை, ஜஸ்ட் இன்னொரு பத்து நாள் பதினஞ்சு நாள் இல்லை ஒரு மாதத்துக்குள்ளே அதனுடைய ஆர்டர் வைஸ் வந்துடும் நமக்கு. அதனால் இப்போ இருந்து நல்லா தெளிவாக படிச்சுட்டே இருங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள். கல்விக்கண் திறந்தவர் பாட நிகழ்வுகளை வரிசைப்படுத்துக. இங்கே இருக்கிறதுல முதல்ல இது ஆன்சர் நமக்கு இருக்குது. முதல்ல வந்து ஆடு மேய்க்கும் சிறுவன், அடுத்தது வந்து இ ஆன்சர் நீண்ட தூரம் பள்ளி செல்ல வேண்டியது, மாணவன் மயங்கி விழுந்தது, காட்டாற்று வெள்ளம். இது வந்து அந்த பாடத்தில் வந்திருக்கு. இது வந்து சிக்ஸ்த்து படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு தகுந்த மாதிரியான கேள்விகள் தான் இது. நாம் சில முக்கியமான மெசேஜெலாம் நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். தமிழகம் முழுவதும் காமராஜர் அனைவருக்கும் டேஸ் சட்டத்தை இயற்றி தீவிரமாக நடைமுறைப்படுத்தினார். இலவச கட்டாய கல்வி. பள்ளிகளில் ஏற்றத்தாழ்வின்றி குழந்தைகள் கல்வி கற்க டேஸ் திட்டத்தை காமராசர் அறிமுகம் செய்தார். சீருடை திட்டத்தை. மாணவர்கள் பசியின்றி படிக்க டேஸ் திட்டத்தை காமராசர் அறிமுகம் செய்தார். மதிய உணவு. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச மெசேஜ் தான். தமிழ்நாட்டில் கல்வி புரட்சிக்கு வித்திட்டவர் காமராசர். சரி, இப்போது நூலகம் நோக்கி அப்படிங்கிறது வந்து எக்ஸ்ட்ராவாக நமக்கு இந்த நோட்ஸில் வந்து ஒரு சில எக்ஸ்ட்ரா நியூஸ் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் அப்படியே ஒரு ரிவிஷன் பார்த்துக்கோங்க. நூல்கள் அதனுடைய ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அக்னி சிறகுகள் அப்படின்னாலே ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் எழுதுனது தான். அழகின் சிரிப்பு சிரிப்பு அழகின் சிரிப்பு வந்து பாரதிதாசன் எழுதுனது. என் சரிதம் டாக்டர் உவே சாமிநாத ஐயர் என் சரிதம். கப்பலோட்டிய தமிழர் வந்து ம பொ சிவஞானம் தான் எழுதுனது. பட் இதில் ஒரு நியூஸ் என்ன அப்படின்னா, கப்பலோட்டிய தமிழர் வந்து வ உ சிதம்பரனார், வ உ சி இல்லைங்களா, வ உ சி. இது இவர் வரலாறை பற்றி எழுதுனது வந்து ம பொ சி தான். அதுக்கு பின்னாடி தான் இவருக்கு அந்த பட்டமே இவருக்கு கிடைச்சிருக்கும். சரிங்களா, ம பொ சிவஞானம் தான் அவர் எழுதியிருப்பார். கல்லோ காவியம், தூக்கி எறியக்கூடிய அந்த கல், அந்த கல்லோ காவியம் வந்து இன்பசேகரன். கல்லோ காவியமோ இது டாக் இல்லை, இது வந்து மூ வா மு வரதராசனார் அவர்கள்.
இது வந்து டைப்பிங் மிஸ்டேக்காக இருக்குது. கல்லோ காவியமோ, இந்த கல் குடிக்கிற கல்லோ காவியமோ, இது வந்து மு வரதராசனாரிலிருந்து. கிரௌஞ்சவதம் கண்டேகர், காண்டேகர், இந்த பேரே டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? என் சரிதம் கூட பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சா சா இப்படி ஷார்ட்டாக வச்சுக்கோங்களேன். சரிதம் சாமிநாத ஐயர், கப்பலோட்டிய தமிழ், இதெல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு மேல் செட் ஆகும். கீதாஞ்சலி தாகூர், ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள். சத்திய சோதனை, இதெல்லாம் சத்திய சோதனை சார், ஒரு போஸ்டிங் வாங்குற வரைக்கும். மகாத்மா காந்தி. சீரா புராணர் திறனாய்வு சிலம்பொலி செல்லப்பன். தமிழ் காதல் டாக்டர் வா சுபமாணிக்கம். திருக்குறள் இந்தெல்லாம் வராது இல்லையா, இது டைப்பிங் மிஸ்டேக்காக இருக்குது. இந்தெல்லாம் திருக்குறள் வந்து திருவள்ளுவர். திருவாசகம் மாணிக்க வாசகர். தேம்பாவணி ஆராய்ச்சி டாக்டர் மா ராசமாணிக்கனார். பொன்னியின் செல்வன், செல்வம் வந்து கல்கி. மலரும் மாலையும் கவிமணி. மலைக்கள்ளன் நாமக்கல் கவிஞர். வீரவஞ்சி மா கண்ணன். ஜெய ஜெயசங்கர ஜெயகாந்தன். இது எக்ஸ்ட்ராவாக ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. சரி, அடுத்து இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இந்த இலக்கணம் சிக்ஸ்த்து லெவலில் இருக்கக்கூடிய இலக்கணம். மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல் எது? இதில் இம்பார்ட்டண்ட்டாக தெரிஞ்சுக்க வேண்டியது நான் சொல்லிடுறேன் பாருங்களேன். என்னென்ன அப்படின்னா இணை எழுத்துக்கள், காவுக்கு இணை எழுத்து இங்கு. இப்போ பாருங்கள், இதை மட்டும் நீங்கள் ஷார்ட்டாக மெயில் வச்சுக்கோங்க. இந்த டாபிக் ஒன்றும் பெரிய சொல் சொல்லிக்கிறதுக்கு ஒன்றும் சிரமமானது ஒன்றும் இல்லை, சொல்லி முடிச்சிட பாருங்கள். இணை எழுத்துக்களில் வந்து காவுக்கு இணை எழுத்து இப்போ இங்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இக், இதுக்கு இணை எழுத்து இது. இஞ்சு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு இணை எழுத்து இச்சு, இஞ்சுக்கு இணை எழுத்து இச்சு. இன் இணை எழுத்து இட்டு. அதே மாதிரி இந்துக்கு இணை எழுத்து இத்து. புரியுங்களா? இதுக்கெல்லாம் ஒவ்வொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ இம்முக்கு இணை எழுத்து இப்பு, இன்னுக்கு இரு. திங்கள் சொல்லலாமா? இதெல்லாம் நம்ம புக்கில் கொடுத்துருக்கிற எக்ஸாம்பிள் தான். திங்கள் இதுக்கு எக்ஸாம்பிளாக. மஞ்சள் மா இஞ்சாயல். இன் மண்டபம் சொல்லலாமா? மண்டபம், மண்டபம். சந்தனம். இந்த மாதிரி வார்த்தைகள் வந்து இதுக்கு இணை எழுத்து அப்படிங்கிறத மெயினில் செட் பண்ணிக்கலாம். அம்பு, தென்றல், புரியுங்களா? இதுக்கு இணை எழுத்து இது. இந்த இது வந்துச்சு அப்படின்னா இன்னும் இது வந்ததுன்னா இது இணை எழுத்தாக வரும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். மெல்லினத்திற்கான அது ஞான நமனா இருக்குது பார்த்தீங்கன்னா, அதில் மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல் இது. இதில் இதில் இல் இல்லை. இப்போ பாருங்கள், மஞ்சள் இஞ்சி இருக்குது, வந்தான் ஞான நமனால நமன இம் இருக்குது, இதில் மட்டும் அது இல்லை. அதனால் இதுக்கு ஆன்சரை இந்த இடத்துல நம்ம எடுத்துக்கிறோம். தவறான சொல்லி வட்டமிடுக. வென்றான், இது வந்து ஒரு தவறான சொல்லாக நம்ம சொல்வது. கண்டான் நண்டு வண்டு. பிழையான சொல் திருத்தம். தென்றல், இது பாருங்கள், மூணு சொல்லினா இன்னு வந்திருக்கு, ஆனால் அதுக்கு சரியான திருத்தம் வந்து ரெண்டு சொல்லினா இன். கண்டம், இது ரெண்டு சொல்லி இன் கொடுத்துருக்கு, இது மூணு சொல்லினா இன்னு தான் வந்து கண்டம். நன்றிக்கு வந்து ரா, இந்த ரா லாஸ்ட்டில் வர்றது குண்டு ரா வரும், அது ஒல்லிரா தான் வந்திருக்கு. மண்டபம்க்கு ரெண்டு சொல்லினா வந்திருக்கு, ஆனால் மூணு சொல்லினா தான் சரியான ஆன்சர். இது புக்கில் கொடுத்துருக்கிற ஒரு தகவல் இது.
காமராசர் பிறந்தநாள் வந்து கல்வி வளர்ச்சி நாளாக சொல்லப்படுது. டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் பிறந்தநாள் ஆசிரியர் தினம், அப்துல் கலாம் பிறந்தநாள் மாணவர் தினம், விவேகானந்தர் பிறந்தநாள் தேசிய இளைஞர் தினம், ஜவஹர்லால் நேரு பிறந்தநாள் குழந்தைகள் தினம். இது இந்த இடத்துல நமக்கு தேவைப்படுதுங்கிறனால இதையும் வரிசை கொடுத்தாச்சு. காமராசரின் வீட்டிற்குள் நுழைய முயன்றவர்கள் சிறுவன் சிறுமி அப்படின்னு அந்த புக் பேக் கொஷினு. இந்நிகழ்வு சிறுவனது குடும்பத்தின் எப்பண்பை விளக்குகிறதுனா நேர்மை பண்பை விளக்குகிறது அப்படின்ட்டு அந்த புக் பேக் கொஷின் நம்ம இதோட கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இதோட இல்லை, இன்னும் இந்த ஆசார கோவையுமே நம்ம பார்த்தோம். இது ஒரு இயல் இல்லையா, ஒரு இயல் நம்ம இதில் முடிச்சிருக்கோம். ஆசார கோவையை நம்ம பார்த்தலாமா, அடுத்த இயலில் பார்த்தலாம். Okay, thank you so much.